உலகத்தில் விட்டுருங்க, கிறிஸ்தவர்கள் வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவுல நிறைய ப்ராப்ளம்ஸ், நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதிலிருந்தெல்லாம் கர்த்தர் விடுதலை ஆக்குவார். ஓகே, நம்ம ஒருமனப்படுவோம். இன்னைக்கு நிறைய கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை இல்லை, அன்பு இல்லை, விட்டு கொடுத்தல் இல்லை, ஒருவருக்கொருவர் அப்படிங்கிறதே கிடையாது. உன்னை நேசிப்பது போல உன் பிறரை நேசி, உன் மனைவியை நேசி, இன்பத்திலும் துன்பத்திலும் நான் கூட இருப்பேன், கடைசி வரைக்கும் இருப்பேன், நான் அப்படி இருப்பேன் இப்படி இருப்பேன்னு வாக்குறுதி கொடுத்து தான் கல்யாணம் பண்ணுறாங்க. ஆனால் அதன்படி நடக்கிறதே கிடையாது, அப்படி இருக்கிறதே இல்லை. சில நேரம் சில இடங்கள்ல ஆணாதிக்கம் பெருகி இருக்கும், சில நேரங்களில் பெண்ணாதிக்கம் பெருகி இருக்கும், சில இடங்கள்ல ரெண்டுக்குமே ஈகோ டேஷ் ஆகும், ஈகோ கிளாஷ் ஆகும், மாற்றி மாற்றி சண்டை, நிம்மதி இருக்காது, பேசிக்க மாட்டாங்க, அன்பாக பேச மாட்டாங்க, தாம்பத்திய உறவே இருக்காது, பல மாதங்கள் ஆயிருக்கும். அதெல்லாம் பிசாசுடைய தந்திரம். அப்பா மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்லவென்று துணையை கொடுத்தார், குடும்ப உறவை கொடுத்தார். அவனுக்குள்ள அந்த தாம்பத்திய உறவு அவன் முழுவதுமாய் அறியணும். நல்லா புரிஞ்சுவாங்க. இதை பற்றி இன்னொரு நாள் பார்ப்போம், குடும்ப வாழ்க்கையை குறித்து. வெறும் தேவன் ஆதாம் ஏவாளோடு உடலுறவு செய்தான், அதனால் காயின் பிறந்தான் அப்படின்னு பைபிள் எழுதலை. புரியுதுங்களா? நீ அப்படிதான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி சொல்லலை. ஆதாம் ஏவாளை அறிந்தான், காயின் பிறந்தான். கரங்களை தட்டி. அந்த அறிவு தான் கணவன் மனைவி உறவு. இன்னைக்கு நிறைய பேர் உடல் உறவு தான் கணவன் மனைவி உறவுன்ட்டாங்க. கிடையாது. அறிகிற ஒருவருக்கொருவர் அறியவும் அறியப்படவும், தேவனுக்கும் நமக்கும் அறியவும் அறியப்படும். அந்த ரிலேஷன்ஷிப் கரெக்டாக இருந்துச்சுன்னா, புரியுதுங்களா? ஆமாம், கணவன் மனைவி உறவுல அறிவும் அறியப்படவும் கரெக்டாக இருக்கும். அப்பா பெற்றோர்கள் பிள்ளைகள் உறவுல அறியவும் அறியப்படுங்கிறது கரெக்டாக இருக்கும். சகோதர சகோதரிகள் அறியவும் அறியப்படும் கரெக்டாக இருக்கும். ஒளிவு இருக்காது, மறைவு இருக்காது, ஓப்பன் ஹார்ட்டாக இருப்பாங்க. ஒருவருக்கு ஒருவர் அவ்வளோ ஐக்கியமாக இருப்பாங்க. ஓகே, அதுதான் வாழ்க்கை. பாருங்க, இன்னைக்கு பயங்கரமாக பரிசுத்தம் பேசுவாங்க, பரிசுத்தம் பேசுவாங்க. ஆனால் குடும்ப வாழ்க்கையில் மனைவி கிட்ட கேட்டு பாருங்க, அப்பாடி அந்த ஆளை கையிலே எடுக்க முடியாதும்பாங்க, சாட்சி கெட்டு போயிடும். மறுபடியும் சொல்கிறேன், சொந்த மனைவியை நடத்த தெரியாதவங்க வேஸ்ட், ஒரே மனைவியோட வாழ தெரியாதவங்களும் வேஸ்ட். நல்லா புரியுங்க, நீங்கள் தப்பாக புரிஞ்சிடக்கூடாது, சீரியஸாக சொல்கிறேன். எங்க நம்ம பாருங்க, நான் பரிசுத்தமாக ஆண்டவருக்காக வைராக்கியமாக ஊழியம் செய்கிறேன், அதனால் என் மனைவி குடும்பம்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, கர்த்தர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு, அதனால் நான் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் பெருசாக பார்க்க மாட்டேன், தேவனுக்காக அப்படின்னு வாழ்வாங்க. அந்த அம்மா பாவம் போல் ஒரு இப்படி ஒரு முக்காடு போட்டுட்டு சபையில் இருக்கிற இந்த பெருக்கிற வேலை, தூக்குற வேலை, துடைக்கிற வேலை, ஒரு 4-5 பெண்களுக்கு ஆலோசனை சொல்கிறாள். இதையே பார்த்துட்டு இவருக்கு சோறு பொங்கி போட்டு குழம்பு வச்சு கொடுத்து ஒரு அடிமை மாதிரியே தான் இருக்கும். அந்த அம்மா அவங்க அப்பா கிட்ட அவ்வளோ அழகாக அன்பாக வளர்ந்துருக்கும். அவங்க அப்பா கிட்ட ராணி மாதிரி வளர்ந்துருக்கும். இங்கே வேலைக்காரிலையும் மோசமாக தான் ட்ரீட் பண்ணுவார். கேட்டால் ஊருக்கே உபதேசம் பண்ணுற பெரிய பாஸ்டராக இருப்பாங்க. அதெல்லாம் வேஸ்ட், சரிங்களா? அதனால தான் சொல்கிறாரு, நீ என்ன பண்ணாலும் உன்னை எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்றார் ஏசப்பா, சரிங்களா? நல்லா புரிஞ்சுவாங்க. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கி நிறைய ஊழியக்காரங்களுடைய வாழ்க்கையில் அப்படி தான் இருக்குது. நிறைய மக்களுடைய வாழ்க்கையில் அப்படி தான் இருக்குது. கணவன் மனைவி உறவுல மனைவி மதிக்கிறதில்ல, மனைவி நேசிக்கிறதில்ல, மனைவியுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிறதில்ல, சரிங்களா? இதெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கான்னா எனக்கு தகுதி ரொம்ப இருக்குது. நானே பாதிக்கப்பட்டேன், நானே வாழ்க்கையை தொலைத்தேன். அதாவது கணவன் மனைவியோட ஒற்றுமையாக வாழ்வாங்க இல்லையா, கஷ்டம் நஷ்டம் பாடுகள் அனுபவிச்சு ஜெயிச்சு வாழ்வாங்க இல்லையா, அவங்க கொடுக்குற ஆலோசனை கரெக்டாக இருக்கும். கணவன் மனைவி உறவுல இந்த அம்மா அடிமை மாதிரியே இருக்கும். இந்த பாஸ்டர் குடும்பத்தை பற்றி பேசுவார் இல்லையா, அது எடுபடவே எடுபடாது, சரிங்களா? நான் வந்து கணவன் மனைவி உறவுல பாதிக்கப்பட்டவன், பிரிவை பார்த்தவன், சரிங்களா? ஆமாம், அதில் நடந்த கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சவன். அதனால் நான் தைரியமாக துணிஞ்சு பேசுவேன், சரிங்களா? எதுலெல்லாம் தப்பு விட்டோம், வாழ்க்கையை தொலைச்சோங்கிறது எனக்கு தெரியும். அதனால் ஸ்ட்ராங்காக பேசுகிறதுனால தான் நம்ம ஊழியத்தில் குடும்பங்கள் கட்டப்பட்டு இருக்கிறது. கர்த்தர் சாட்சி, கரங்களை தட்டி ஆமென். குடும்ப உறவுகள் புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, உறவுகள் உயிர்ப்பிக்கப்படுது, சரிங்களா? ஆமாம், இன்னும் பாருங்கள், சில நாட்கள்ல அநேக சாட்சி சொல்லுவாங்க. நான் சொல்கிறேன், அவங்களே வந்து சொல்லுவாங்க. இப்போ சிறிதம் பிரதர் குடும்பம்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பவும் அப்படி தானே சொல்கிறாங்க, நாங்கள் கணவன் மனைவி பிள்ளையோட சந்தோஷமாக இன்றைக்கி இருக்கிறோன்னா தேவன் எங்களுக்கு தந்த ஊழியம், தேவ மனுஷன் எங்களுக்கு தந்த ஆலோசனையினால தான் நாங்கள் நல்லா இருக்கோம். அதை மறுக்கவே முடியாது. ஏன்னா அவங்க நம்மளோட வரும்போது அப்படி இருந்தாங்க, அப்படி பிரிவினை இருந்துச்சு. அதனால் குடும்ப உறவுகள் ரொம்ப முக்கியம், கணவன் மனைவி உறவு ரொம்ப முக்கியம். எத்தனை வயசானாலும், 80 வயசானாலும் 90 வயசானாலும் இந்த உறவு ரொம்ப முக்கியம். பாருங்க, ஒரு லிமிட்டுக்கு மேலே எனக்கு அன்பானவர்களே மறுபடியும் சொல்கிறேன், செக்ஸுவல் காரியங்கள் தான் ஸ்டாப் ஆகும். ஆனால் அன்பு காலம், அந்த உறவு ஒருவருக்கு ஒரு அறிகிறது இருக்கு இல்லையா, அது காலம் பூரா தொடரும். புரியுதுங்களா? ஒருவருக்கு ஒருவர் அறிகிறது இருக்கு இல்லையா, காலம் பூரா தொடரும். ஆமென். பாருங்க, இதில் இன்னும் நிறைய டெப்த்தாக இருக்குது, ஒரு நாள் பார்க்கலாம், அதுக்குன்னே ஒரு நாள் பார்ப்போம், சரிங்களா? அதனால் இது ரொம்ப முக்கியம். இதுக்காக ஒருமனப்படுவோம்.